வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் எல்லா உறவுகளுமே ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை பாருங்க. வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். இரவு நேரம். கல்யாண வீட்டு வேலைகள் எல்லாம் முடிந்து அசைவில்லாமல் நின்ற காற்று கூட ஓய்வெடுத்தது போல இருந்தது. முதலிரவு அறைக்கு அழைத்துச் சென்ற போது சித்ராவின் இதயம் சாதாரணமாக துடிக்கவே இல்லை. ஒவ்வொரு துடிப்பும் அவளுக்கே கேட்கும் அளவிற்கு சத்தமாக இருந்தது. பிரபு கதவை மெதுவாக மூடிவிட்டு திரும்பி பார்த்தான். சித்ரா பக்கத்தில் அமர்ந்திருந்தாலும் அவள் கண்கள் கீழே பார்த்தபடி விரல்கள் நடுங்கிக் கொண்டிருந்தன. என்னத்துக்கு இப்போ இவ்வளவு பயம்? நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க, எனக்கு அது எல்லாமே தெரியும் சித்ரா. அதனால தான் இந்த நிமிஷம் உனக்கு நான் ஒரு வாக்குறுதி தரேன். இனிமே எப்பவும் நீ கஷ்டப்பட நான் விட மாட்டேன் என்றான் பிரபு. சித்ரா சிரிக்க முயன்றாள். எனக்கு எனக்கு பயம் இல்லைங்க, ஆனா என்று அவள் சொல்ல தொடங்க குரல் தானே மெல்ல தள்ளாடியது. பிரபு அவளது கைகளை அவள் கைகளில் இருந்து எடுத்து இரண்டையும் தனது கைகளில் அடக்கி பிடித்தான். அவன் தொடுதல் வெப்பம் கொடுத்தது, நிம்மதி கொடுத்தது, பாதுகாப்பு கொடுத்தது. சற்றென்று அவன் தோளில் சாய்ந்தபடியே இருந்தாள். அவன் சற்றே அசைந்து அவளை நேராக பார்த்தான். இப்படி உட்கார்ந்திருக்கிறது கஷ்டமா இருக்கா என்று மெதுவாக கேட்டான். சித்ராவோ இல்லை என்பது போல் தலையசைத்தாள். கஷ்டமா இல்ல, புதுவிதமான ஒரு உணர்ச்சியா இருக்கு என்றாள் சித்ரா. அந்த ஒரு வாக்கியம் பிரபுவின் இதயத்தை பிசைந்தது. அவன் மெதுவாக அவள் தலையில் இருந்து சிதறும் மல்லிகை பூவை எடுத்து அவள் கையில் வைத்தான். இந்த மாதிரி தான் சித்ரா நீயும் மென்மையான வாசனையுடையவள், ஆனா ரொம்ப வலிமையானவள் என்றான் பிரபு. சித்ரா சிரித்தாள். அந்த சிரிப்பில் இருந்த வெட்கம் அவளை இன்னும் அழகாக்கியது. சரி, நேரமாகிக்கிட்டே இருக்கு, விளக்கு அணைக்கவா என்றான் பிரபு. ம், விளக்கு மட்டும் அணைக்க போறீங்க என்று சொல்லிவிட்டு வெட்கப்பட்டு திரும்பி படுத்து கொண்டாள் சித்ரா. விளக்கு அணைந்த பிறகும் அறை முழுக்க இருட்டாக இல்லை. ஜன்னல் வழியே விழுந்த நிலவொளி சித்ராவின் முகத்தில் மென்மையாக படர்ந்தது. விளக்குகள் அணைக்கப்பட்டதும் அறைக்குள் ஒரு மெல்லிய அமைதி பரவியது. மல்லிகை வாசனையும் சித்ராவின் மூச்சின் ஓசையும் பிரபுவின் இதய துடிப்பும் ஒன்றோடொன்று கலந்தது. சித்ரா முகத்தை மூடிக்கொண்டு திரும்பி படுத்திருந்தாள். அந்த வெட்கத்துக்குள் ஒரு பெண்ணின் பயமும் ஒரு மனைவியின் புதிய எதிர்பார்ப்பும் ஒன்றாக கலந்திருந்தது.
பிரபு மெதுவாக அவள் அருகில் அமர்ந்தவன், சித்ரா என்று மென்மையான குரலில் அவளை மீண்டும் அழைத்தான். இந்த முறை அவன் குரலில் உணர்ச்சி அதிகமாக இருந்தது. அவள் மெதுவாக முகத்தை திறந்தாள். கண்ணில் மங்கிய ஒளியில் கூட அவன் பார்வையில் இருந்த அன்பை அவள் உணர்ந்தாள். இன்னைக்கு எல்லாமே புதுசு, உனக்கு எதுவும் கட்டாயம் இல்லை, நீ சௌகரியமா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம் என்றான் அவன். அந்த வார்த்தைகள் சித்ராவின் நெஞ்சில் ஒரு பாதுகாப்பு போர்வை போல மெதுவாக படர்ந்தது. அவள் சற்று தைரியம் கொண்டு மெல்ல அவன் பக்கம் திரும்பி, நான் பயப்படலைங்க, நம்பிக்கையா இருக்கேன் என்றாள் அவள். பிரபு சிரித்தான். அந்த சிரிப்பில் நான் இருக்கேன் உனக்கு என்ற வாக்குறுதி இருந்தது. அவன் மெதுவாக அவள் விரல்களை பிடித்தான். இந்த முறை அவள் விரல்கள் அவனுடைய விரல்களை இறுக பிடித்தது. அந்த ஒரு பிடியில் அவளது காதலின் ஆழம் தெளிவாக தெரிந்தது. அவர்கள் பேசவில்லை, பேச வேண்டியதும் இல்லை. அந்த நேரம் சித்ரா அவன் தோளில் மறுபடியும் சாய்ந்தாள். அவன் மெதுவாக அவள் தலையை தன் மார்பில் அணைத்து கொண்டான். அந்த அணைப்பில் காதல் மட்டுமில்லை, பாதுகாப்பும் பொறுப்பும் இருவருக்கான வாழ்க்கையும் இருந்தது. இருள் அறையை மெதுவாகச் சூழ்ந்தது. ஆனால் அந்த இருள் குளிர்ந்ததல்ல, அது இரு இதயங்களின் வெப்பத்தால் சூடடைந்திருந்தது. சித்ரா முகத்தை முந்தானையால் மூடியபடி படுத்திருந்தாள். ஆனால் அவள் இதயம் அமைதியாக இல்லை. ஒவ்வொரு துடிப்பும் புதிய உணர்வுகளை எழுப்பியது. ஒரு பயம் கலந்த உற்சாகம், வெட்கம் கலந்த அன்பு. பிரபுவின் மூச்சு அருகில் கேட்டதும் அவள் உடல் சற்று நடுங்கியது. பிரபு அவள் அருகில் மெதுவாக படுத்தான். அவளை தொடாமலேயே முதலில் அவள் கையை மென்மையாக பிடித்தான். சித்ரா, உன்னோட ஒவ்வொரு உணர்வையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனி நான் எப்பவும் உன் கூடவே தான் இருப்பேன் என்று அவனது மென்மையான குரலில் அவன் சொன்னான். அந்த வார்த்தைகள் அவளின் உள்ளத்தில் ஆறாக ஓடின. முந்தானையை மெதுவாக இறக்கி அவள் அவனை பார்க்க முயன்றாள். இருளில் அவன் கண்களில் ஒளி தெரிந்தது. அது அவளுக்கு உறுதியை அளித்தது. அவன் மெதுவாக அவள் கழுத்தில் தொங்கும் தாலியை தொட்டான். இதுதான் உன் கூட இப்போ என்னைய கட்டி போட்டிருக்கு, என் இதயமும் உன்னை இன்னும் ஆழமா நேசிக்க ஆரம்பிச்சிருக்கு என்று சொல்லி அவள் கண்களில் மெதுவாக முத்தமிட்டான். சித்ராவின் கண்களில் ஆனந்த கண்ணீர் துளிர்த்தது. அவள் கைகளை அவன் மார்பில் வைத்து, எனக்கு இப்போ பயம் இல்லைங்க, உங்களோட இருக்கிறது என் வாழ்க்கையோட மிகப்பெரிய சந்தோஷம் என்று முணங்கினாள். அவன் அவளை மெதுவாக அணைத்து கொள்ள அவர்களின் உடல்கள் ஒன்றோடொன்று இணைந்தன. அந்த தொடுதல் வெறும் உடல் தொடுதல் மட்டுமல்ல, அது இரண்டு ஆத்மாக்களின் இணைப்பு.
சித்ரா அவன் மடியில் தலை சாய்த்து அவன் இதய துடிப்பை கேட்டாள். இது எனக்கானது தானே, இனி நான் தனியா இல்லை என்று நினைத்தவள் உணர்வுகளில் மூழ்கினாள். பிரபு அவளின் ஏக்கங்களையும் உணர்வுகளையும் புரிந்து கொண்டு அவளின் பட்டுடல் மேனியை மென்மையாக கையாண்டான். நீ என் உலகம் சித்ரா, உன் சிரிப்பு உன் கண்ணீர் எல்லாமே என்னோடது என்று முணங்கினான். அந்த இரவு அவர்களுக்கு புதிய தொடக்கமாக மாறியது. உணர்வுகள் அலைகளாய் எழுந்து அவர்களை ஒரே அலையில் மூழ்கடித்தன. அவன் அவள் கன்னத்தை மெதுவாக விரலால் தொட்டான். அந்த தொடுதல் மாறாக ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுத்தது. சித்ராவின் வெட்கம் மெல்ல அன்பாக மாறியது. பிரபுவின் பாசம் அவளை முழுமையாக சூழ்ந்தது. வெளியே உலகம் அமைதியாக இருந்தாலும் அந்த அறையின் அன்பின் இசை ஒலித்தது. மென்மையான மொழிகள், உணர்ச்சிகள் மிகுந்த தழுவல்கள் என மகிழ்ச்சியின் உச்சிக்கே சென்று விட்டாள். பிரபு அவள் நெற்றியில் மெதுவாக ஒரு முத்தம் வைத்தான். அது காதலின் தொடக்கமல்ல, உறவின் தொடக்கம். அந்த அறைக்குள் இரு உயிர்கள் ஒரே கனவில் மெதுவாக நுழைந்தன. வெளியே உலகம் வழக்கம் போலவே ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் அந்த அறைக்குள் ஒரு புதிய குடும்பம் அமைதியாக பிறந்து கொண்டிருந்தது. சித்ரா அவன் மார்பில் தலை வைத்தபடி, இந்த இரவு என் வாழ்நாள் முழுவதும் என்னோட இருக்கும் என்று சொன்னாள். பிரபு அவள் தலையில் முத்தமிட்டு, இது நம்ம ரெண்டு பேருக்கும் புதிய வாழ்க்கையோட முதல் பக்கம், இனி இதே மாதிரி நம்ம சந்தோஷம் எப்பவும் நிலைச்சிருக்கும் என்றான் அவன். வெளியே குடும்பம் சலசலத்த தொடங்கியது. ஆனால் இவர்களுக்கு புதிய உறவு தொடங்கியிருந்தது. அன்பால் நிரம்பிய, உணர்வுகளால் வளமானது. சித்ரா, நீ இப்போ என் பொண்டாட்டி என்று சொன்னபோது அந்த வார்த்தையில் உரிமை மட்டும் இல்லை, பொறுப்பும் சேர்ந்தே இருந்தது பிரபுவிற்கு. அவள் கண்களை தாழ்த்தினாள். அவன் அவள் தலையை மெதுவாக தன் நெஞ்சில் சாய்த்தான். அவள் அவன் இதய துடிப்பை கேட்டாள். இவ்வளவு வேகமா அடிக்குது என்று மெதுவாகச் சொன்னாள். பிரபு சிரித்தான். இது பயத்தால இல்ல, சந்தோஷத்தால என்றான் அவன். அவள் மெதுவாக அவன் சட்டையை பிடித்து கொண்டாள். அந்த பிடியில் ஒரு சிறிய தயக்கம் இருந்தாலும் அதற்குள் முழு நம்பிக்கை மறைந்திருந்தது. அவன் அவள் நெற்றியில் ஒரு மென்மையான முத்தத்தை பதித்தான். அது ஆசையின் முத்தம் இல்லை, அது வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ளும் ஒரு வாக்குறுதி. பிரபு அவளை மெதுவாக தன் பக்கத்தில் படுக்க வைத்தான். அவன் கையை பிடித்தபடியே அவளின் கண்கள் மெதுவாக மூடின. அந்த இரவு அவளுக்கு பயம் கொடுக்கவில்லை, ஒரு நம்பிக்கையான தூக்கத்தை தந்தது.
அந்த முதலிரவு உடலால் அல்ல, உறுதியால் நிறைந்திருந்தது. மறுநாள் காலை வெயில் அறைக்குள் நுழைய தொடங்கிய போது அவர்கள் அறைக்குள் உறங்கிக் கொண்டுதான் இருந்தனர். மெல்லிய பறவைகளின் கீச்சு குரல் ஒலிக்கத் தொடங்கியது. சித்ராவின் கண்கள் மெதுவாக திறந்தன. ஒரு நிமிடம் அவளுக்கு தான் எங்கே இருக்கிறோம் என்பதே புரியவில்லை. பின் நேற்று இரவு தாலி, மங்கள வாத்தியம், அம்மாவின் கண்களில் மின்னிய கண்ணீர், பிரபுவின் கைப்பிடித்த அந்த நொடி எல்லாம் நினைவுக்கு வந்ததும் அவள் உதடுகளில் தானாக ஒரு சிரிப்பு மலர்ந்தது. அவள் பக்கத்தில் பிரபு இன்னும் தூங்கிக் கொண்டுதான் இருந்தான். அவனை பார்த்து கொண்டே சித்ரா மெதுவாக எழுந்து அமர்ந்தாள். இனி நான் உங்களோட மனைவி. அந்த உணர்வு அவள் மனசுக்குள் ஒரு இனிய நடுக்கத்தை ஏற்படுத்தியது. கண்ணாடி முன் நின்றாள். நெற்றியில் மின்னும் குங்குமம், கழுத்தில் கனமாக பதிந்த தாலி, கைகளில் மெகந்தியின் தடங்கள். அவள் முகம் மாறியிருக்கவில்லை. ஆனால் அவள் பார்வையில் ஒரு புதிய பொறுப்பு குடியேறியிருந்தது. அவள் மெதுவாக தாலியை தொட்டு பார்த்தாள். நேற்று வரைக்கும் நான் அம்மாவின் சித்ரா, இப்போ ஒருத்தனின் வாழ்க்கை என்று மனசுக்குள் நினைத்தாள். அதே நேரம் பிரபு விழித்தும் கொண்டான். அவள் நின்றிருப்பதை பார்த்ததும் சிரித்தான். என்ன, என்னை விட்டுட்டு எங்க போற என்று கிண்டலோடு கேட்டான். சித்ரா சற்று வெட்கப்பட்டாள். காலை நேரம் ஆயிடுச்சுங்க, வீட்டில் எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க போல, சத்தம் கேக்குது என்றாள் அவள். பிரபு சோம்பல் முறித்தபடியே அவளின் அருகில் வந்து நின்றான். அவங்க எல்லாம் இப்போ உன்னைய மணமகளாக தான் பார்ப்பாங்க. புது தம்பதிகள் எப்படி இருப்பாங்கன்னு அவங்களுக்கும் தெரியும் என்று மெதுவாகச் சொன்னான். அந்த வார்த்தைகள் சித்ராவின் மனசை சற்று குளிர வைத்தது. அப்போது கதவு தட்டும் சத்தம். அண்ணா, நாத்தனாரே, காலையில காஃபியே ரெடி ஆயிடுச்சு என்று வெளியே ஒரு சிரிப்போடு கூப்பிடும் குரல் கேட்டது. சித்ராவின் இதய துடிப்பு அதிகமாயிற்று. என்னங்க, நான் தான் சொன்னேன்ல எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்கன்னு. எனக்கு வெளியில போய் எல்லார் முகத்தையும் பார்க்கவே வெக்கமா இருக்குங்க. கதவை திறக்க நீங்க போறீங்களா என்றாள் சித்ரா. நான் போய் என்ன பண்ண போறேன் சித்ரா, நீயே போய் கதவை திற, நான் போய் குளிச்சுட்டு வரேன். நீ குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டல்ல? இது என்ன எங்கேயும் நடக்காததா நமக்கு நடந்துடுச்சு? எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். இப்படி உன்னைய பார்த்தா எல்லாரும் சந்தோஷம்தான் படுவாங்க. தைரியமா போ, அதுக்காக உள்ளேயே இருக்க முடியுமா என்றான் அவன். அவளும் நாணத்துடனே மெதுவாக கதவை திறந்தாள். வெளியே கையில் காஃபி தட்டுடன் மேனகா நின்று கொண்டிருந்தாள். பிரபுவின் முகத்தில் மென்மையான புன்னகை. குட் மார்னிங் நாத்தனாரே என்று சொன்ன மேனகாவின் அந்த குரலில் அதிகாரம் இல்லை, உரிமை மட்டுமே இருந்தது.
குட் மார்னிங் அண்ணி என்று சொல்லும்போது சித்ராவின் குரல் சற்று நடுங்கியது. மேனகா அவளை ஒரு நிமிடம் மேலிருந்து கீழ் வரை பார்த்தாள். என்ன சித்ரா, சந்தோஷமா இருக்கியா என்று சொன்னதும் சித்ராவின் கண்கள் தானாக நனைந்தன. ஏன் அழுகிற? இன்னைக்கு முதல் நாள் தான், பயப்படாத. நாங்கெல்லாம் உன் சந்தோஷத்தை பார்த்து சந்தோஷப்படுறதுக்காக தான் உன் கூடவே இங்கே உனக்காக தான் இருக்கிறோம் என்று சொல்லி அவள் தலையை மெதுவாக தொட்டாள் மேனகா. அந்த ஒரு தொடுதலில் மேனகாவின் அக்கறையும் பாசத்தையும் பற்றி சித்ராவிற்கு புரிந்தது. மேனகா இப்போது இங்கு விருந்தாளி இல்லை, அவள் இந்த குடும்பத்தில் ஒரு அங்கம் என்று. சரி சரி, காஃபி சூடு ஆறிட போகுது, கொண்டு போய் அண்ணனுக்கு கொடு என்று சித்ராவின் கையில் காஃபியை குடித்துவிட்டு சென்று விட்டாள் மேனகா. காஃபி தட்டை பிடித்துக்கொண்டு சித்ரா உள்ளே வந்தாள். குளித்துவிட்டு வெளியே வந்த பிரபு அவளை பார்த்து கண்களாலேயே சொன்னான், நீ செம்மையா இருக்கடி என்று. சித்ரா மெதுவாக சிரித்தாள். அந்த காலை அவர்களுடைய புதிய வாழ்க்கையின் முதல் விடியல். மேனகா வழக்கம் போல சீக்கிரமே எழுந்து, இன்னைக்கு அத்தைக்கு முன்னாடியே போய் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்து அத்தைக்கு ரெஸ்ட் கொடுக்கணும் என்று நினைத்து கொண்டு காஃபியை சித்ராவிடம் கொடுத்துவிட்டு கிச்சனுக்குள் நுழைந்தாள் மேனகா. ஆனால் அவள் சமையலறைக்குள் வருவதற்கு முன்னாடியே கற்பகம் நின்று கொண்டிருந்தாள். அவள் ஆச்சரியமாக பார்த்து, நீங்க எப்போமா வந்தீங்க என்றாள். இப்போதான் வந்தேன். நீயே காஃபி போட்டு கொடுத்துட்டியாம்மா? நீ இன்னைக்கு என் கூட சேர்ந்து சமையல் பண்ணு என்றாள் கற்பகம். அம்மா என்றாள் மேனகா. அந்த ஒரு நொடி மேனகாவின் கண்களில் சந்தோஷம் பொங்கி வழிந்தது. ரத்தினம் வழக்கம் போல கற்பகத்தை கிண்டல் செய்தார். என்னம்மா இன்னைக்கு சமையலறை ரொம்ப அமைதியா இருக்கு என்று. கற்பகம் சிரிக்காமல் ஒரு வார்த்தை சொன்னாள். அமைதியா இல்லைங்க, நிம்மதியா இருக்கு என்று. ரத்தினம் அவளை பார்த்து எதுவும் சொல்லாமல் மெதுவாக சிரித்தார். பிரபுவும் சித்ராவும் ஒரு வழியாக அறையை விட்டு வெளியில் வந்தனர். சித்ராவிற்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. யார் முகத்தை பார்க்கவும் அவளுக்கு சக்தி இல்லை. சித்ராவை பார்த்து கற்பகம், என்னம்மா சித்ரா குளிச்சிட்டியா என்று கேட்டாள். அது ஒரு சாதாரண வார்த்தை தான், இருந்தாலும் சித்ராவிற்கு ஒரு மாதிரி கூச்சத்தை உண்டு பண்ணியது. சித்ராவை பார்த்தவுடன் வெளியில் ஓடி வந்த குழலி, என்னக்கா இவ்வளவு நேரம் கழிச்சு வந்து வர? எப்பவும் நீ தானே என்னைய சீக்கிரம் எழுப்பி விடுவ, இன்னைக்கும் அதே மாதிரி எழுப்பி விடுவேன்னு நினைச்சேன். ஆனா உன்னைய ஆளையே காணுமே, அதனாலதான் பாரு நான் இன்னைக்கு எவ்வளோ நேரம் தூங்கிட்டேன்னு, இப்போ காலேஜுக்கும் போக முடியல என்றாள் சிரித்து கொண்டே நக்கலாக குழலி.
ஏ குழலி, பேசாம இருடி, எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு, யார் முகத்தையும் பார்க்கவே முடியலடி. ஆமா அண்ணி எங்க என்றாள் அவள். அவங்க அங்கே வெளியில இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னத்துக்குக்கா கூச்சப்படுற? உன் வாழ்க்கையில முதல் தடவை நீ இவ்வளவு வெக்கப்பட்டு சந்தோஷப்பட்டு இன்னைக்கு தான்க்கா நான் பார்க்குறேன். இதுக்கெல்லாம் மாமாவுக்கு தான் நான் thanks சொல்லணும். இரு, நான் மாமாவுக்கு thanks சொல்லிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு பிரபுவிடம் ஓடினாள் குழலி. மாமா எப்படி இருக்கீங்க? எங்க வீட்டுல நல்லா தூக்கம் வந்துச்சா என்றாள் குழலி. அதுக்கு என்ன குழலி, சொர்க்கத்தையே பார்த்துட்ட என்றான் அவன். என்னது, எங்க வீட்டுல சொர்க்கம் இருக்கா என்றாள் அவள். ஆமா, என் மனைவி எங்கே இருந்தாலும் அதுதான் எனக்கு சொர்க்கம். அப்போ உன் அக்கா இருக்கிற இடம் தானே எனக்கு சொர்க்கம் என்றான் அவன். ஐயையோ, என்னால முடியலப்பா, நீங்க இப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு எனக்கு இப்போதான் மாமா தெரியும். இருந்தாலும் ரொம்ப நன்றி, என் அக்கா சந்தோஷமா இருக்கா, அதுக்கு காரணம் நீங்க தான், அதுக்காக தான் இந்த நன்றி என்று குழலி சொல்லி கொண்டிருக்கும் போதே, சரி சரி அவங்கள கூட்டிட்டு வாங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு என்று குரல் கொடுத்தாள் கற்பகம். அனைவரும் சேர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் நேரம் கற்பகம் அனைவரையும் பார்த்து சொன்னாள், சித்ரா கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு, இப்போ நம்ம வீட்டில் இன்னொரு கல்யாணமும் பண்ணி பார்க்கணுங்க என்று. வேலு திடுக்கிட்டான். மேனகா பதறினாள். வேலுவுக்கும் மேனகாவிற்கும் முகத்தில் மகிழ்ச்சி அலைமோதியது. வீடு முழுக்க ஒரே சந்தோஷ ஆரவாரம். மேனகா கண்ணீர் வடித்தாள். கற்பகம் அவளுக்கு அருகில் வந்து மெதுவாகச் சொன்னாள், என்னால உன்னைய சீக்கிரம் ஏத்துக்க முடியலம்மா, அதுக்கு என்னைய மன்னிச்சிடு. ஆனா உன் பொறுமை என் மனசை ஜெயிச்சிடுச்சு, வாமா என் மருமகளே என்றாள். வேலு அம்மாவையும் மேனகாவையும் மாறி மாறி பார்த்தான். அவன் கண்களில் நன்றி, மரியாதை, காதல் எல்லாம் தெரிந்தது. சில உறவுகள் சடங்கால் சேராது, சபதத்தால் இணையாது. அவை பொறுமையால், பாசத்தால், நேரத்தால் மெல்ல மெல்ல மலரும். இந்த வீடும் அப்படித்தான் இப்போதுதான் முழுமை பெற்றது. இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் அன்பையும் ஆதரவையும் எனக்கு எப்பொழுதும் கொடுங்கள். உங்க பொன்னான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.